அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவில் முதல் தடவையாக HMPV தொற்று உறுதி, அச்சத்தில் உலக நாடுகள். சீனா முழுவதும் பரவி வரும் ஹியூமன் மெட்டோப்னீமோ வைரஸ் தொற்று தற்போது முதன்முறையாக இந்தியாவில் இருவருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இந்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனாவில் கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில் உருவான கோவிட் வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் மிக பெரும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்றது. ஹியூமன் மெட்டாப் நீமோ வைரஸ் என்று அழைக்கப்படும் இந்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பெங்களூருவை சேர்ந்த 3 மாத பெண் குழந்தை மற்றும் 8 மாத ஆண் குழந்தைக்கு HMPV தொற்று பதிப்பு இருப்பதாக இந்திய சுகாதாரத்துறை உறுதி செய்துள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தீவிர கண்காணிப்பில் உள்ளதாகவும் அவர்களது குடும்பத்தினர் தனிமைப்படுத்தப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல உயிர்களை காவு கொண்ட கோவிட் தொற்றை போன்றே இந்த வைரஸ் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உட்பட பல பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. மேலும் சீனாவின் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக உள்ளதோடு இதில் சிறுவர்கள் பலர் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவை அடுத்து இந்தியாவிலும் இந்த வைரஸ் உறுதி செய்யப்பட்டுள்ளமையால் பல உலக நாடுகள் பெரும் அச்சத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனேடிய நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த வாரத்தில் தனது பிரதமர் பதவியை விலக உள்ளதாக கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. லிபரல் கட்சிக்குள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் எழுந்து வரும் சூழலில் அவர் பதவி விலக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா நாட்டில் இந்த ஆண்டு அக்டோபரில் பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பல முனைகளிலிருந்தும் நெருக்கடி அதிகரித்து வருகின்றது. சர்வதேச அரங்கில் நெருக்கடிகளை சந்தித்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ உள்நாட்டு அரசியலிலும் பெரும் சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றார். அரசாங்கத்தை ஆதரித்து வந்த புதிய ஜனநாயக கட்சி ஆதரவை தொடர மறுத்துள்ளது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை பதவியிலிருந்து கவிழ்க்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரவுள்ளதாக முக்கிய கூட்டணி கட்சியான NDP தெரிவித்துள்ளது. ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் கட்சியின் முக்கிய கூட்டணி கட்சியான தேசிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜக்மீத் சிங் மக்களுக்கு பணியாற்றுவதில் ஜஸ்டின் ட்ரூடோ தோல்வியுற்றதாகவும் அவரது அரசு வரும் ஜனவரி 27ஆம் தேதி நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் கவிழ்க்கப்படும் என்றும் தெரிவித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இந்நிலையில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ லிபரல் கட்சி தலைவர் பதவியை விலகல் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச ஊடகம் ஒன்று தங்களுக்கு கிடைத்த தகவலின்படி ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகல் செய்ய இருப்பதாக செய்தி வெளியிட்டுள்ளது. ஜஸ்டின் ட்ரூடோ எப்போது பதவி விலகுவார் என்று அறிவிப்பு தங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் நாளை நடைபெறவிருக்கும் செயற்குழு கூட்டத்திற்கு முன்பு அது நடக்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் குறித்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தகவல் பற்றிய கேள்விக்கு கனடிய பிரதமர் அலுவலகம் உடனடியாக பதில் எதுவையும் அளிக்கவில்லை.
ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகல் செய்துவிட்டு உடனடியாக பிரதமர் அலுவலகத்திலிருந்து வெளியேறுவாரா அல்லது புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை பிரதமராக நீடிப்பாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. இருந்தபோதிலும் ஜஸ்டின் ட்ரூடோ கனேடிய அரசு தலைவராக நீடிப்பாரா இல்லையா என்பது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும் என கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஆஸ்திரேலியாவில் புறப்பட தயாராக இருந்த விமானத்தின் டயர்கள் வெடித்ததால் பரபரப்பு. ஆஸ்திரேலியாவில் நூற்றுக்கணக்கான பயணிகளுடன் புறப்பட தயாராக இருந்த விமானத்தின் டயர்கள் திடீரென வெடித்ததை கண்டறிந்த விமானிகள் உடனடியாக விமானத்தை நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபிக்கு நேற்று எதிகாட் ஏர்வேஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான பயணிகள் விமானம் புறப்பட தயாரானது. விமானத்தில் 289 பயணிகள் இருந்தார்கள். விமானம் ஓடுபாதையிலிருந்து கிளம்புவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் விமானத்தின் 2 டயர்களும் திடீரென வெடித்தன. இதனால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதனடுத்து விமானிகள் விமானத்தை உடனடியாக நிறுத்தினர். அதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் இருந்த அவசரகால மீட்புக் குழுவினர் உடனடியாக அங்கு விரைந்தனர். அவர்கள் விமானத்திலிருந்து பயணிகள் அனைவரையும் பத்திரமாக வெளியேற்றினர். விமானத்தில் டயர்கள் வெடித்ததை கண்டறிந்து விமானிகள் உடனடியாக விமானத்தை நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதுடன் 289 பயணிகளின் உயிர்களும் காப்பாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் போரை நிறுத்துவதற்கும் பணைய கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தியும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையிலும் இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதிகள் மீது கண்மூடித்தனமான தாக்குதலை நடத்தி நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன பொதுமக்களை கொன்றிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 3 நாட்களில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல், பீரங்கி தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் 184 பேர் கொல்லப்பட்டதாகவும் 240 பேர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருக்கும் பாடசாலைகள், பள்ளிகள், மருத்துவமனை வளாகங்கள் என பல்வேறுபட்ட பகுதிகளின் மீதும் கண்மூடித்தனமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாகவும் இதன் காரணமாக இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் காரணமாக ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தை சரியான முறையில் நடக்குமா என்ற அச்சமும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. உக்ரைனின் முக்கிய நகரத்தை கைப்பற்றியதாக ரஷ்யா அறிவிப்பு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சண்டை 3வது வருடத்தை நிறைவு செய்ய இருக்கின்றது. என்றாலும் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற நிலையில் போர் நிறுத்தத்திற்கு வாய்ப்புள்ளதாக சிறு நம்பிக்கை துளிர்விட்டுள்ளது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதை எவ்வாறு தீர்த்து வைப்பார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது.
இந்நிலையில் ரஷ்யா தற்போது உக்ரைனின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நகரை கைப்பற்றியிருப்பதாக அறிவித்துள்ளது. உக்ரைனின் கிழக்கு பகுதியில் உள்ள குரோகோவ் என்ற நகரை பிடிக்க ரஷ்ய படைகள் கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக மிக கடுமையான சண்டை நடத்தி வந்தார்கள். உக்ரைனின் முக்கிய நகரமாகவும் இந்த போரில் கேந்திர நிலையமாகவும் விளங்கிய குரோகோவை கைப்பற்றிவிட்டோம் என ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் இன்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே டொனாஸ்க் பிராந்தியத்தை கைப்பற்றிய நிலையில் தற்போது முக்கியமான ஒரு நகரம் அத்துடன் சேர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த ரஷ்யாவின் அறிவிப்பு குறித்து உக்ரைன் எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையே தங்கள் நாட்டின் குருக்ஸ் எல்லையில் உக்ரைன் இராணுவம் புதிய தாக்குதலை தொடங்கியுள்ளது என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதை அறிவித்த ஓரிரு நாட்களில் உக்ரைனை கைப்பற்றியுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குராகோவ் தொழிற்சாலைகள் கொண்ட மண்டலமாகும். நீர்த்தேக்கம் மற்றும் தெர்மல் பவர் பிளான்ட், தெற்கு உக்ரைனுக்கும் கிழக்கு பகுதிக்கும் இடையில் மிகப்பெரிய தேசிய நெடுஞ்சாலை ஆகியவற்றை இந்த நகரம் கொண்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் 7,000 முதல் 10,000 வரையிலான மக்கள் இருந்ததாக செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்தது. போர் தொடங்குவதற்கு முன்னதாக இதைவிட 2 மடங்கு அதிக மக்கள் அங்கு இருந்தாலும் அவர்கள் வெளியேறிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்ரோவஸ்க் என்ற நகரையும் முற்றுகையிட்ட ரஷ்ய இராணுவம் முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. 2025 ரஷ்யா டொனாஸ்க், அதன் அருகிலுள்ள லுகான்ஸ், தென்கிழக்கிலுள்ள கெர்சன், சபோரிஷா ஆகிய 4 மாகாணங்களை தன்னுடன் இணைத்துக் கொண்டது. ஆனால் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் நேட்டோ உதவியுடன் உக்ரைன் தொடர்ச்சியாக போரிட்டு வருவதால் ரஷ்ய உக்ரைன் போர் 3வது ஆண்டை எட்டியும் நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் வரலாறு காணாத பனிப்பொழிவு, விமானங்கள் தாமதம், பல பாடசாலைகள் மூடல், மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக பலரும் தெரிவிப்பு. பிரித்தானியா முழுவதும் கடுமையான பனிப்பொழிவு, பெருவெள்ளம் மற்றும் கடுங்குளிர் எச்சரிக்கையை அடுத்து பல பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதுடன் பயண நெருக்கடியும் ஏற்பட்டுள்ளதாக பிரித்தானியா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். வார இறுதியில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக முக்கிய விமான நிலையங்களில் இருந்து வரும் விமானங்கள் உட்பட பெரும் இடையூறு ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சாலைகளில் வாகனங்கள் சிக்கி சாரதிகள் பெரும் தவிப்புக்குள்ளாகியுள்ளார்கள். அத்துடன் நூற்றுக்கணக்கான வெள்ள அபாயம் மற்றும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இரவோடு இரவாக வெப்பநிலை -13 பாகை செல்சியஸாக சரிவடைந்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் நேற்று பகல் தங்களது சமூக ஊடக பக்கத்தில் பதிவு செய்துள்ள தகவலில் இதுவரை பிரித்தானியாவின் குளிர்காலத்தில் இதுவே மிகவும் குளிரான இரவு இதுவென குறிப்பிட்டுள்ளார்கள். ஸ்கொட்லாந்தின் லோச் கிளாஸ்கோன்சில் வெப்பநிலை -13.3 டிகிரி செல்சியஸாக சரிவடைந்தது. கடுமையான பனிப்பொழிவு மற்றும் கனமழையும் இணைந்து சில பகுதிகளில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இந்நிலையில் சுற்றுச்சூழல் முகாமை 166 வெள்ள எச்சரிக்கைகளையும் வெளியிட்டுள்ளது. அதாவது வெள்ளம் எதிர்பார்க்கப்படுகின்றது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள நிலைமை கட்டாயம் ஏற்பட்டு அழிவை ஏற்படுத்தும் என வானியல் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளார்கள். பனிவெள்ளம் அல்லது விபத்துக்கள் காரணமாக பிரித்தானியா முழுவதும் சாலைகளில் பல பகுதிகள் மூடப்பட்டுள்ளதாக தேசிய நெடுஞ்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மோசமான வானிலையால் ஏற்பட்ட இடையூறு திங்கட்கிழமையும் தொடரும் என்று லீட்ஸ் பிராட்போர்ட் விமான நிலையம் நேற்றிரவு பயணிகளை எச்சரித்துள்ளது. மேலும் மான்செஸ்டர் விமான நிலையம் அதன் 2 ஓடுபாதைகளையும் மீண்டும் திறந்துள்ளது. ஆனால் பல புறப்பாடுகள் மற்றும் வருகைகள் தாமதங்களை சந்திக்கக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளது. பிரித்தானியாவில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கையில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. காசாவிலிருந்து அண்மைய சில நாட்களாக இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி சில ஏவுகணை மற்றும் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்ட சூழலில் இன்றைய தினம் இஸ்ரேல் எதிர்பாராத நிலையில் பல ராக்கெட் தாக்குதல்களை ஒரே நேரத்தில் நடத்தி இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்திருப்பதாக ஹமாஸ் பிரிகேட்டினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஐதா தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் மனித படுகொலைகளை நிறுத்தாவிட்டால் மிக கடுமையான தாக்குதல்களை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ஹமாஸ் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹமாஸ் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களின் சாத்தியக்கூறுகளை வெளிப்படுத்தியிருப்பதுடன் காசாவிலிருந்து மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் திறன் ஹமாஸுக்கு இருப்பதாக இந்த தாக்குதலின் ஊடாக அவர்கள் நிரூபித்திருப்பதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். வடக்கு காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலை நோக்கி பல ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. காசாவிலிருந்து ராக்கெட் தாக்குதல்களை எதிர்கொள்வதை இஸ்ரேலிய படைகளும் உறுதிப்படுத்திய சூழ்நிலையில் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களுக்கும் தற்போது சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. காசாவில் போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு உலகின் பல நாடுகளுக்கு உல்லாச பிரயாணியாக சென்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் அந்த நாடுகளை விட்டு அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய சிப்பாய்கள் போர்க்குற்றத்தை இழைத்துவிட்டு எங்கு சென்றாலும் தப்ப முடியாது. 8 நாடுகளில் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் அவர்கள் தப்பியிருக்கின்றார்கள். 8 நாடுகள் மீது இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது ஹிந்த் ரஜப் அறக்கட்டளை 12 வழக்குகளை பதிவு செய்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையிலிருந்து இஸ்ரேலிய சிப்பாய் ஒருவரை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து அவர் பிரேசிலிருந்து அவசர அவசரமாக வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் இஸ்ரேலிய சிப்பாய்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும் ICC குற்றவியல் விதிமுறைகளின்படி அவர்கள் கண்காணிக்கப்படுவார்கள் என ஹிந்த் ரஜப் அறக்கட்டளை தெரிவித்துள்ளமை இஸ்ரேல் இராணுவத்திற்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.